வணக்கம். 2 வாரங்களாகவே நாம் ஆவி உலகத்தை பற்றியும் அதன் மூலம் நாம் என்ன பயனை பெற முடியும், ஆவி உலக தொடர்பு மூலமாக நாம் எதை பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கும்போது 2 வார நிகழ்ச்சிகளை பார்த்து அநேகம் பேர், ஐயா இதை இன்னும் விரிவாக நடத்துங்கள், நாங்களும் அந்த ஆவியோடு தொடர்பு கொள்ள ஆசைப்படுகிறோம் என்று பலர் கேட்பது நன்றாக எங்களுக்கு தெரிந்தது. ஆக இதை இன்னும் உங்கள் ஆர்வம் தூண்டப்படுவதற்காக நான் ஒரு 2 நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன். ஆக நாம் ஏற்கனவே இந்த ஆவி உலகத்தோடு தொடர்பு கொள்வது வேண்டும் என்ற எண்ணம் வந்தது எந்த நிகழ்ச்சி? ஆக நாம் பார்த்தோம், ஒரு காரியம் நம் வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்றால் ஒரு நிகழ்வு தான் அதற்கு காரணமாக அமைகிறது. நான் பணிபுரிந்த போது நான் சொன்னேன், அந்த ஆஸ்பத்திரி மூலமாக என்ன தொடர்பு வந்து எப்படி ஒரு செய்தியை நான் பெற்றேன். ஆவி உலகத்தில் உள்ளவர்களோடு அல்லது அதை வைத்து நாம் சில செயல்பாடுகளை செய்ய முடியும் என்பதை அன்று கண்டு அங்கு உள்ள ஹிப்னாட்டிஸ்ட் என்று சொல்லப்பட்ட டாக்டர் சோமசுந்தர் அவர்களை பற்றியும் நான் சொன்னேன். ஆக இந்த ஆராய்ச்சி தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருந்த போது நடந்த நிகழ்ச்சிகள் 2. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் எனக்கு பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி மன சம்பந்தமாக தாட் ரீடிங் என்று சொல்வது, தாட் இம்போசிஷன் என்று சொல்வது, ஆக அவர் என்ன நினைக்கிறார், அவர் மனதில் என்ன இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்தல், அதை வைத்து நான் நினைப்பதை அவரை செய்ய வைத்தல் போன்ற சில நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கும் போது இதெல்லாம் அதை வைத்து இருக்காதா, இது என்ன ஆவி என்று சொல்கிறேன், நான் அவர் மனசில் இருக்கிறதை நான் படிக்கிறேன் என்றால் அவர் மனதில் அது எப்படி வந்தது? ஆக இறந்து போனவர்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய சில ரகசியங்களை பார்க்கும்போது வெகு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதை நம்ம எப்படி அந்த இதை கெட்டாலும் அதற்கு ஒரு 2 நிகழ்ச்சி, நிறைய நிகழ்ச்சி என் புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 இன்னும் ஒரு நடந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுகிறேன். நாங்கள் ஒரு அங்கு உள்ள நம்ம பிரசவாக்கம் என்று சொல்லப்பட்ட இடத்துல அவர் மிஸ்டர் இப்ராஹிம் என்று ஒரு பெரியவர் இருந்தார். அவர் சில்வர் ஸ்டார் என்று பெரிய ஹோட்டல் அதிபராக இருந்தார்.
அவருக்கு சிறிய ஒரு உபாதை, உடலிலே கால்களிலே உபாதை வந்தபோது நாங்கள் அந்த ஆவியை கூப்பிட்டு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று சொல்லுவோம். அவரை அப்படியே ஒரு நிலையில் வைத்து விட்டு நாங்கள் அந்த ஒரு புண்ணியலோகத்தில் உள்ள ஆவிகளை, அதுவும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த டாக்டருடைய ஆவிகளை கூப்பிட்டு, மருந்து ஒரு பெரிய டாக்டரை கூப்பிட்டு தாங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறீர்களா என்று கேட்டபோது தானாக முன்வந்து நான் வாழ்க்கையிலே நடைமுறையில் பல பல நல்ல ஒரு காரியங்களை செய்து மக்களுக்கு சேவை செய்தேன். இப்பொழுதும் இந்த ஆவி உலகத்தில் இருக்கும்போது நான் உங்கள் மூலமாக சேவை செய்யும் பாக்கியம் கிடைத்தால் நன்றுதான் இருக்கிறோம், நான் உடனே வருகிறேன் என்று சொல்லி வந்தவர்கள் உண்டு. அவர்களை வைத்து நாங்கள் அந்த ஹீலிங், ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று சொல்லப்பட்டது, அந்த தெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர் ஆவி உலகத்திலிருந்து தந்த அந்த சிகிச்சையை வைத்து அவர் குணமளிக்கப்பட்டார். உடனே அவர் ஹோட்டலில் எங்களுக்கு அவ்வளோ கன்செஷன், அந்த சில்வர் ஸ்டார் ஹோட்டலில் தேர்ட் ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோரோ தேர்ட் ஃப்ளோர் எனக்கு ஞாபகம் இல்லைங்க, ஒரு ஃப்ளோர் உள்ள 6-7 ரூம் எங்களுக்கு நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க சார்ன்றவார். அதை புக் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு காலியாக இருக்கும், அந்த டயத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். அந்த அளவிற்கு அவருக்கு ஒரு ஈடுபாடு வந்தது என்பதை சொல்லும்போது, ரெண்டு ஆவி உலகத்தினால் இந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று சொல்வது. ஆக அதை இரண்டாக, ஒன்று அந்த ஆவி உலகத்தில் வந்தவர்களே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி சொல்லி அவர்கள் ஒரு அதிர்வுகளை உடலில் பாய்ச்சி குணமளிக்க செய்வார்கள். அவர்களை நான் இது ஒரு உதாரணம். சிலருக்கு பிரச்சனை வரும்போது அவர்களை உபாதை விட்டவரை படுக்க வைத்துவிட்டு இந்த ஆவி உலகத்தில் தொடர்பு கொண்டவர் தன்னை மறந்த நிலையிலே அவருடைய கைடிங் ஸ்பிரிட் என்று வழிகாட்டும் ஆவி என்று சொல்வோம். அதுதான் அவருக்கு முதல்ல வரும். அந்த ஆவி வந்த உடனே அவரிடம் நாங்கள் கேட்கிறோம், இந்த படுத்திருக்கும் நண்பர் பார்த்தசாரதி அவர்கள் உடல் ஒரு உபாதையினால் இங்கு வந்திருக்கிறார், அவருக்கு நீங்கள் கண்டிப்பாக அவர் உபாதை நீக்கப்பட்டு நல் ஆரோக்கியத்தோடு இருந்தால் மக்கள் பலருக்கு சேவை செய்யும் மனப்பான்மை உடையவராக இருக்கிறார், நீங்கள் செய்கிறார் என்றால் இது நான் செய்ய முடியாது, நான் ஒரு பெரிய ஒரு டாக்டரை நான் அழைத்து வருகிறேன். அதுவும் சைனீஸ் டாக்டர், ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் சைனாவிலே இருந்து புகழ்பெற்று வைத்திய முறைகளை செய்து பலருக்கு பலனளித்த அந்த டாக்டரை நான் அழைத்து வருகிறேன், கொஞ்சம் பொறுங்கள் என்று சொன்ன உடனே சிறிது நேரம் அமைதியாக இருப்போம். அந்த அமைதியான உடனே அந்த ஒரு சைனாக்காரர் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு இதை வணக்கம் தெரிவித்து வந்திருக்கிற நான் தான் சூ செங் கிளாய் அப்படி என்று சொல்லுவார். ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ராமசாமி வந்து இப்போ சூ செங் கிளாய் என்று ஒரு மாதிரி குனிந்து அந்த ஜாப்பனீஸோ சைனீஸ் மாதிரி குனிகிறாரே என்று ஆச்சரியமாக பார்ப்போம். Now find out what the problem is. Okay, you can understand what I am telling என்று ஒரு ஆங்கிலத்திலே சைனா கலந்து அல்லது ஜப்பான் பாஷை கலந்த ஆங்கிலத்தில் பேசுவது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கையை வைத்து scan my powerful hand on this body. Okay, good. No, No. 1 minute. No. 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 I come back to the problematic place. Yes. There is a problem in the lymphatic system, lymphatic system, lymphatic system. Yes, I have now found what is the problem. Now I will give a treatment. I call this Holy Spirit. Yeah, powerful. I receive the power. I pass on to the chakra, to the lymphatic system. பரிவு நரம்பு மண்டலம் என்று சொல்லப்பட்டதற்கு அந்த சக்தியை தருகிறேன், தருகிறேன், தருகிறேன் என்று அதை வைத்து எடுக்கும்போதே ஒரு உணர்வோடு எடுக்கிறார். Ah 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 good, I am going, I have done my, I have done my, I am going, okay. Now I am Parthasarathy has come over. நான் பார்த்தசாரதி என்ற வழிகாட்டு ஆவி வந்திருக்கிறேன். என் மூலமாக வந்த அந்த சைனா டாக்டர் சென்று விட்டார். அதுவும் செய்துவிட்டு நல்லபடியாக செய்துவிட்டு சென்றிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். பார்த்தசாரதியாக வழிகாட்டு ஆவி வந்திருக்கிறேன். எனக்கும் அந்த ஒரு வாய்ப்பை தந்தீர்கள். என் மூலமாக அந்த சைனா டாக்டரை வர வைத்து இவருக்கு ஒரு உடல் உபாதை நீக்கப்பட்டதற்காக நானும் நன்றி சொல்ல விரும்புகிறேன் என்று அவரும் அந்த உடம்பின் மீது ஒரு செயல்பாடு செய்துவிட்டு வணக்கம், நான் வருகிறேன், அவரும் சென்று விட்டார். என்னுடன் பார்த்தால் அந்த நண்பர் எழுந்தவர் என் முதுகிலே அந்த இடத்தில் இருந்த வலியானது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் செய்யும்போது குறைந்ததை உணர்ந்தேன். இப்பொழுது ஓரளவு 80% நிம்மதியாக என் வலி உபாதை குறைந்து விட்டது, என்னால் சரியாக செயல்பட முடிகிறது என்று சொல்லுவார் என்றால் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து அந்த டாக்டரையே ஆவியாக வர வைத்து செய்தல். சில நேரங்களில் என்ன செய்வோம், டாக்டரை வரவழைத்து பிரிஸ்கிரிப்ஷன் என்று சொல்லப்பட்ட மருத்துவ சீட்டு வாங்கி நாங்களே பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். அந்த கைடிங் ஸ்பிரிட் என்று உட்கார்ந்திருக்க நண்பருக்கு மருத்துவ சம்பந்தமாக எந்த மருந்து பேரும் எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த ஆவி உலகத்திலிருந்து வந்து அவங்களை பார்த்து அந்த டாக்டர் பார்த்த உடனே அவர் ஆரோமைசின், அக்ரோமைசின், சாராமைசின் என்னவோ ஒரு பேர் எழுதுவார். கடைசியாக நாங்கள் போய் மெடிக்கல் ஸ்டோரில் போய் காட்டினா எத்தனை மருந்துகளும் இருக்கிறது ஐயா, இவையெல்லாம் ஒவ்வொன்றும் இதற்காக இதற்காக ஏற்பட்டதை நீங்கள் சரியாக நீங்கள் எழுதி கொடுத்துருக்கா, நான் தருகிறேன், தரட்டுமா ஐயான்னு கேட்கும்போது நீங்கள் மருந்தை மட்டும் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க வாங்கி அவருக்கு சிறப்பு. ஆக இப்படி செய்யும் போதே எங்களுக்கு எங்கள் மீது நாங்கள் செய்யும் செயல் மீது நம்பிக்கை வந்தது. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், இதே ஒரு நல்ல ஒரு செயலாக இருக்கிறது, மருத்துவத்தை நாம் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்பதை செய்யலாம் என்று ஆரம்பித்தோம். அதற்காக ஒரு டாக்டர் பேனல் என்று சொல்ல போல டாக்டரை வைத்து ஒரு நண்பர் ஒரு உபாதைக்காக வருகிறார் என்றால் அவருடைய கேஸ் ஸ்டடி என்று சொல்லப்பட்ட அந்த சிஸ்டம் இத்தனை நாட்களாக இருக்கிறது, என்னென்ன டாக்டர் என்னென்ன பார்த்தார் என்பதையெல்லாம் கொண்டு வர சொல்லி ஒரு டாக்டர் பேனலிடம் கொடுத்து வரும்போது அவருடைய நிலை, எங்களுடைய ஆவி உலகத்திற்கு வரும்போது அவருடைய நிலை என்ன, என்னென்ன தீர்ப்பு, எவ்வளோ, எத்தனை 6 மாதமாக வயிற்றுல ஒரு வலியோடு வந்திருக்கிறார், அவர் ஸ்கேன் பண்ணியிருக்கிறார், சில மருந்துகளை சாப்பிட்டு இருக்கிறார். ஆக இதெல்லாம் அவருக்கு குணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது அல்லது குறைவதற்கான வாய்ப்பு இல்லை என்பது போல் தோன்றுவதால் இந்த ஆவி உலகத்தில் வந்து நான் செயல்பாடு அந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் செய்யப்பட வேண்டும் என்று வந்தேன் என்று சொல்வதற்கு நாங்கள் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தோம். நல்ல ரெக்கார்டு. ஒரு வரும்போது அவருடைய உடல்நிலை என்ன, ஆல் பராமீட்டர்ஸ் என்று சொல்ல உடம்பு டெம்பரேச்சர் இருக்கா, ப்ரெஷர் என்ன இருக்குது, அவருடைய சுகர் கண்டென்ட் என்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்து விட்டு நாங்கள் ஆரம்பித்து இதுபோல் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கை இரண்டாக, ஒன்று அதே டாக்டர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதும் அல்லது பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கி செய்வது போன்ற தத்துவங்களை செய்ய ஆரம்பித்தோம். இதை போல பார்த்தால் அந்த பிலிப்பைன்ஸ் என்ற நாட்டிலே ஸ்பிரிச்சுவலில் வந்து ஆப்ரேஷன்ஸ் பண்ணுவது போல புத்தகங்கள்லாம் பார்த்தா இன்றைக்கு அது தத்ரூபமாக கையை வயிற்றுக்குள்ளே ஒரு கட்டி இருக்குன்னா அவர் பாட்டுக்கு இப்படி இப்படி செய்கிறாரு அப்படிங்கிறாரு, வயிறு திறக்கிற மாதிரி இருக்குது, எடுத்து கட்டி தூக்கி போடுற மாதிரி காமிக்கலாம். அது கேமரா ட்ரிக்குன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் எங்கேயோ நடந்ததை நாம் இங்கு நடந்து நம்மாலே முடிந்த இந்த சிறிய உதவி செய்த அளவுக்கு நாம் செய்ய முடிகிறது என்றால் அவங்க அதிலேயே ஈடுபாடு கொண்ட பிலிப்பைன்ஸ் டாக்டர் செய்திருக்கலாம் என்றுதான் நம்புகிறோம், செய்யப்பட்டிருக்கலாம் என்று நம்புகிறோம். ஆக நாம் செய்ததை வைத்து பார்க்கும்போது இது மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று மெடிக்கல் செக்ஷன் என்று வைத்திருந்தோம். அதே போல் ரிசர்ச் ஓரியன்டேஷன் என்று சொல்வது நாங்கள் ட்ரம்பட் சியான்ஸ் என்று சொல்வதை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆக ஒரு கோன் இரும்பு தகரத்திலே அந்த காலத்தில் மெகாபோன் என்று சொல்லுவாங்க. இந்த எலெக்ஷன் நேரத்தில் மக்களை எங்களுக்காக ஓட்டு போட்டுங்கன்னு ஒரு கொலா மாதிரி வச்சுருப்பாங்க, சப்தம் பெருசாக கேட்குற மாதிரி. அதான் மைக் இல்லாமலே வாய்ட்ட மெகாபோன் என்று சொல்வது, அது பேர் மெகாபோன் பாருங்க. அதுபோல் சிறிய கோன் ஒன்று செஞ்சு வச்சிருவோம் மேஜையில். இந்த எங்களுடைய ஆவி உலகத்தை தொடர்பு கொள்றவங்க 6 பேர் 7 பேர் ரவுண்டாக உட்காந்து கையை கோர்த்துக்கிட்ட மாதிரி உட்காந்துருவாங்க. அமைதியான ரூம், அந்த அறை கதவு எல்லாம் மூடப்பட்டு நிசப்தம் என்றால் என்ன சொல்லுவாங்க, ஒரு பின் டிராப் சைலன்ஸ் என்று சொல்வது போல அந்த இடத்துல ஒரு சிறிய ஒலி கடலும் விழுந்தாலும் சரி அந்த அளவுக்கு அமைதியை மெயின்டைன் பண்ணி we all use to pray. ஆக எங்கும் நிறைந்திருக்கும் அந்த ஹோலி ஸ்பிரிட் அவர்களே, நாங்கள் அந்த 6 பேரும் அல்லது 7 பேர் அமர்ந்து உங்களை நாங்கள் அழைக்கிறோம், நீங்கள் அழைக்கிறோம் உங்களை, நீங்கள் வந்திருந்து எங்களுக்காக இதில் பதில் சொல்லி நாங்கள் கேட்கும் அந்த வினாக்களுக்கு சந்தேகங்களுக்கு நீங்கள் உங்களுடைய சக்தியை வைத்து எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அமைதியாக ஏதாவது கேள்வி நண்பர் ஒருத்தர் கேட்கிறார். ஆக நாங்கள் இப்படி நினைத்து கொண்டிருக்கிறோமே, அதனுடைய தத்துவ விளக்கங்கள் எங்களுக்கு தேவை என்றால் அமைதி. கேள்வி கேட்கப்பட்டு விட்டது. நாங்கள் எல்லோரும் மனதிலும் அந்த நினைவோடு நாங்கள் கூட்டாக அமர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம். சிறிது நேரம் அந்த அமைதியாக இருக்கும் இடத்திலே அந்த ட்ரம்பட்டுக்குள்ளிருந்து சத்தம் tick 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 D டா டிடி டி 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 என்று ஒலி வர ஆரம்பிக்கிறது.
நண்பர் ஒருத்தர் மோர்ஸ் கோடு படித்தவர். மோர்ஸ் கோடு என்றால் தந்திக்கு சொல்லுவாங்க, டிட்டா டிடி டா டி டிடி என்றால் கோடும் புள்ளியும் கோடும் புள்ளியும் சேர்ந்தால் அந்த 5 5 வேர்டு என்று 5 5 வச்சு டிசைட் பண்ணால் ABCD ஒரு லெட்டர் உண்டுங்க. அவர் ஐயா நான் பார்க்கும்போது இந்த சப்தத்தை வைத்து பார்க்கும்போது ஏதோ எழுத்துக்கள் வார்த்தைகள் வருவது போன்று தோன்றுகிறேன், எனக்கு ஒரு உத்தரவு கொடுங்கள், நான் அதை எழுதுகிறேன் என்று சொல்லி முதல்ல ஒரு ரெக்கார்ட் பிளேயரில் ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் பண்ணுவதுடன் அதை அவர் எழுத ஆரம்பித்தார். அவர் I am Ramasamy, I have come to help you in the matters I know. அப்போ இவன் சொல்கிறான், சார் ஐயா ராமசாமி என்ற ஒரு ஸ்பிரிட் வந்திருக்கிறது, உள்ளே பேசுகிறது ஐயா என்று. ஆக வாய் மூலமாக சப்தமாக இல்லாமல் அங்கு அந்த மோர்ஸ் கோடு என்று சொல்லப்பட்ட D D D D D D D D D அதை ரெக்கார்ட் செய்து வைத்திருக்கிறோம். அதை நாங்கள் டீசை பெற்றும்போது இது எப்படி வந்தது? ஆக அந்த நன்றி சொல்லி ஐயா வந்ததற்கு நன்றி என்று சொல்லி அனுப்பிவிடுவோம். இதே போல பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வை நான் சொல்கிறேன். ஒரு வீட்டிலே ஒரு இன்னொரு இடத்துல என்னமோ எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க சார்னு சொல்லி எங்களுக்கு வீட்டில் வந்து பேசுங்க சார் சொல்லி ஒரு அம்பத்தூர் ஏதோ ஒரு ஊர், எனக்கு சற்று இடம் ஞாபகம் இல்லை, ஒரு வீட்டிலே சென்று நாங்கள் அங்கு உள்ள நண்பர் ஒருவரை வைத்து அவருக்கு அந்த மீடியம்ஷிப் பவர் வருமா என்று பார்த்து ஆராய்ச்சி செய்து அவரை மீடியமாக படுக்க வைத்திருக்கிறோம். அவர் படுத்து மீடியமாக இருந்து கொண்டு தன்னை மறந்த நிலையிலே நான் தான் கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கிறேன், என்ன வேண்டும் சொல்லுங்கள், அழைத்ததற்கு நன்றி, உங்களுக்கு உதவினால் எல்லோருக்கும் உதவு போல் இருப்பதால் உங்களுக்கு நீங்கள் சொன்னவுடன் ஓடோடி வந்திருக்கிறேன், கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கிறேன், கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது எல்லோரும் கிருஷ்ணமூர்த்தி ஐயா ரொம்ப நன்றி, நாங்கள் அழைத்தவுடன் வந்து எங்களுக்கு உதவுவதற்காக வந்ததற்காக மிகவும் நன்றி கூறுகிறோம் என்று சொல்லிவிட்டு சில கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பது திடீரென்று அவருடைய தொனி மாறியது, பேச்சு மாறியது. அவருக்கு ஒரு மாதிரி வைப்ரேஷன்ஸ் என்று சொல்வது போல, நான் ராமசாமி வந்திருக்கேன், ராமசாமி வந்திருக்கேன், ராமசாமி வந்து நான் கிருஷ்ணமூர்த்தியா இருந்தாயா ராமசாமி எப்படியா வந்தார்? கிருஷ்ணமூர்த்தி இருக்கட்டும், நான் தான் ராமசாமி வந்திருக்கேன். இந்த 7வது வீட்டில் ராமலட்சுமின்னு ஒரு அம்மா இருப்பா, அவளை கூட்டிட்டு வா. என்னடா வம்பா இருக்கு, நாங்கள் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கோம், ராத்திரி 8 மணி, பக்கத்து 7வது வீட்டில் போய் ராமலட்சுமியை போய் கூப்பிட்டா என்ன செய்வாங்க? என்னடா அட்டி தான் உள்ள எங்களுக்கு, எவன்டா போய் கூப்பிடுறதுன்னு, நீங்கள் கூப்பிட்டு வா. அது பெரிய கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவ் ஸ்பிரிட்னு சொல்லுது, கொஞ்சம் வந்தாலும் அவன் கூப்பிட்டு வா, எப்படியா வருவா அந்த நேரத்தில்? நான் சொன்னேன்னு சொல்லு. அவருடைய கணவன் மறைந்த, அவர் இறந்து போன மரித்த அவருடைய கணவன் பேசுகிறேன். எப்படி போய் கணவன் கூப்பிடுறேன்னா, நான் ஒரு 3 நிகழ்ச்சியை சொல்லுகிறேன்.
அந்த 3 நிகழ்ச்சியை சொல்லி, அந்த நிகழ்ச்சி அவளுக்கும் எனக்கு, என் மனைவியாருக்கும் எனக்கு மட்டும் தெரிந்த நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். அதை போல் சொல்லி இதை வைத்தாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் கணவர் தான் வந்திருக்கிறார் என்று உறுதி செய்து அந்த அம்மா கண்டிப்பாக வருவார்கள் சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அந்த 3 நிகழ்ச்சியை சொன்னாங்க. ஒன்று, அந்த ஆக்சிடென்ட்ல இத்தனாம் தேதி நான் அந்த இடத்துல போகும்போது விழுந்து அடிபட்டு செத்தேன், உண்டா இல்லையா சொல்லுங்க அந்த அம்மாட்ட கேளு. ரெண்டாவது, இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அம்மா இதுக்கு ஏதோ ஒரு கல்யாணத்துக்கோட இந்த நிகழ்ச்சி, அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தெரிந்த நிகழ்ச்சி. மூன்றாவது சொன்ன உடனே நான் எதுக்கு போய் சொல்கிறோம், அடி உண்டா காமிட்டு வாரேன்னு போனேன். நானும் என் நண்பரும் போய் பார்த்தா அம்மா கதவை தட்டியாச்சு. பேர் நம்ம மறந்து அந்த பாக்கியலட்சுமி அந்த எல்லாமே இருக்காங்க. இது மாதிரி உங்கள் நாங்கள் ஒரு ஆவி இதோட ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோமா, அதில் அவங்க கணவன் வந்து திடீரென்று எங்களுடன் வந்து உங்களை அழைத்து வாருங்கள், முக்கியமான செய்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள், வருகிறீர்களா? என்னடா மணி 8 மணி 8:30 மணி இருக்கும், நீங்கள் வாட்டு பசங்களாக வந்து கூப்பிட்டா நான் வந்துடுவேன், எப்படி சொல்ல வருவேங்கிறீங்க, எதுக்கு வரணும்? நான் ஏதாவது விஷயம் பண்ணினா போலீஸ் ஃபோன் பண்ணிடுவேன். சரிம்மா, நான் அவர் சொன்னதுக்கு ஒரு 3 நிகழ்ச்சியை சொன்னார். இந்த மாதிரி அங்கே ஆக்சிடென்ட் ஆகி இது பண்ணது, வீட்டில் ஒரு கல்யாண நிகழ்ச்சியிலேயும் 3 நிகழ்ச்சி சொன்னோடனே வந்தது அவரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் எனக்கும் அவருக்கும் மட்டும் தெரிந்த அந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டீர்கள், நான் ஓடோடி வருகிறேன், என் கணவனுடன் நான் பேச வேண்டும் என்று அந்த பெண்மணியை ஓடி வந்தாங்க. ஆச்சரியம் எங்களுக்கு. நான் வந்தவுடனே அவருக்கு அந்த படுத்திருந்த ராமசாமிக்கு அப்படி வந்துட்டியா வந்துட்டியா பாக்கியலட்சுமி வந்துட்டியா வந்துட்டியா, நான் போயிட்டேன்ப்பா அவனை விட்டுட்டு. இவர் சொல்ல அந்த அம்மா ஆள ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒன்று இதெல்லாம் இருந்தாங்க சொல்லி செய்தி சொல்ல, அவ ஒரு முக்கியமான செய்தியை இந்த மாதிரி நீ ஒன்று நம்பிக்கிட்டு இருக்க, நம்பாத நம்பாத நம்பாத, உன்னைய கவுத்திடுவாங்க, நான் சொல்கிறத மட்டும் செய் போதும் அப்படின்னு சொல்லி உடனே, நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் செய்கிறேங்கன்னு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அந்த ராமசாமி அந்த கைடிங் ஸ்பிரிட்டுக்கும் எங்களுக்கு நன்றி சொல்லுகிறார். ஆக எனக்கு அழைப்புக்கு என் ஏற்றுக்கொண்டு அந்த என் துணைவியாரிடம் பேச வைத்த நீங்கள் பலகாலம் நன்றாக இருப்பீர்கள். இதெல்லாம் உங்கள் புண்ணிய பூமியிலே நீங்கள் செய்த காரியத்திற்காக ரெக்கார்ட் செய்கிறோம், நான் சென்று வருகிறேன் என்று போயின பிறகு திருப்பி அடுத்த ஸ்பிரிட் வருது. ஒன்று பேசிகிட்டு இருக்கோம், இன்னொன்று வந்துடும். அதுதான் நாங்கள் சொல்லுவது. சிலருக்கு சொல்லுவதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது கூட ஒரு பூஜை அறையிலே சில முக்கியமான மற்ற ஒரு இன்டர்செப்ஷன் என்று சொல்வது இல்லாத இடத்தில் நீங்கள் செல்ல வேண்டும். இதே உதாரணமாக போய் சுடுகாட்டில் போய் உட்காந்து கூப்பிட்டா என்ன வரும்? எல்லாம் கொய் பொய் பொய் பொய்ன்னு வந்து எல்லாத்தையும் இருக்க நம்மளை குழப்பிடும், இல்லை நம்ம மண்டை வெடிச்சு போயிடும், ஏதாவது பண்ணிடுவோம். ஆக நாம் நம் கட்டுக்குள் இருக்க வேண்டும். இந்த இடத்திலே ஒரு நல் வழிகாட்டும் ஆவிதான் வர வேண்டும் என்ற நிலையோடு நாம் செய்தால்தான் நல்லது. ரொம்ப பேர் கேட்பாங்க, சார் எனக்கு சொல்லிக் கொடுங்க சார், உனக்கு தான் சார். அப்பா இது வந்து ஒரு முள் மாதிரி, அதில் இங்கிட்டு போனால் வம்பு, அங்கிட்டு போனால் வம்பு, அதெல்லாம் பலன் சிறிதாக இருந்தாலும் வேண்டாதது நிறைய நிகழ்ச்சி நடப்பதற்கு சாத்தியமாக இருக்கிறது. ஆக வெகு ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். முதல்ல உனக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு என்ன வரணும், உனக்கு எனக்கு தான் செய்யணும், எனக்கு தான் செய்யணும், எனக்கு தான் செய்யணுங்கிறது மாறுபட்டு வா, கொஞ்ச நாளைக்கு வா, நான் சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே கிளாஸ் வந்து அட்டன் பண்ண மாதிரி பண்ணிட போகிறேன் நான் சொல்லி ஜாதகத்தை பார்த்து அவருக்கு முடியுமா என்னெல்லாம் பார்த்து இப்படி ஒவ்வொன்றாக பார்க்கும்போது எங்களுக்கு சில ஆச்சரியமான சம்பவங்கள்.
இந்த இறந்து போனவர்களால் மட்டுமே சொல்ல முடிந்த அந்த இறந்து போனவங்க எங்கே இருப்பாங்க, எங்கே இருக்காங்க தெரியும். நம்ம நினைக்கிறோம் ஆவி உலகத்தில் இருக்காங்க. அப்போ ஆவி உலகத்தோடு தொடர்பு கொண்டோம் என்றால் அவர்கள் வந்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர் சொல்ல ஆச்சரியம், சில நம்பித்தான் இருக்கு. நாங்கள்லாம் மக்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும், எங்களுடைய ஆட்கள் மீது தொடர்பு கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் வந்ததற்காக நன்றி. உங்கள் மூலமாக எங்களுக்கு செய்வது. ஒரு வீட்டில் இங்கே நம்ம இந்த ஊர்லேயே நான் எனக்கு ஞாபகம் இருக்குங்க, எங்கள் தாத்தா ஒருத்தர் ஐயா அவங்க வீட்டு ஃபாதர் ஒருத்தர் இறந்து கூப்பிடுங்கன்னு சொன்னார். கூப்பிட்டு எழுத சொன்னோடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. எழுத சொல்லுங்க, என் கை எழுதாது, நான் கடைசி காலத்தில் கை விளங்காமல் இருக்குன்னு தெரியாமல் போச்சா, என்னால் எழுத முடியுமா, என் கையில் பேனா கொடுத்து எழுத சொன்னா எப்படி, என்னடா இவ்வளோ கோவம் வந்துருச்சு அந்த. அப்போ அந்த அம்மா கேட்டோம்னா, ஆமாங்க அவருக்கு கை வழங்காமல் போய் இருந்தாரு, கடைசியில் எழுத முடியாது இருந்தார். எங்களுக்கு எப்படி தெரியும், அந்த ஆளுக்கு எப்படி தெரியும், எழுதுங்க நான் பாட்டு சொல்லிவிட்டோம். இந்த கையில் பேனா கொடுத்து எழுதுங்க, உங்களோட மனைவி எல்லாரும் இருக்காங்கன்னா கோவம் வந்துருச்சு. பிறகு கடைசி அவங்க என்ன என்ன வேணும்னு சொல்லுங்க. நான் எப்பயும் காப்பி டம்ளர்னு கொடுப்பேன், காப்பி கருப்பட்டி காப்பி கொடுப்பா வீட்டில். அது ஒரு பெரிய டம்ளர் சரக மாதிரி இருக்கும், அந்த வெங்கல சரக மாதிரி இருக்கும். அதை என் படத்து முன்னால் வச்சு எனக்கு தனம் தர சொல்லு, எப்போ தருவாரோ அதே நேரத்துக்கு வைக்க சொல்லு, நான் வந்து காப்பியை குடித்தோடனே எல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போகிறேன். அந்த வீட்டில் நான் சொல்லிட்டு வந்தேன், ஐயா ஒரு நல்ல நீங்கள் நல்ல நல்ல நேரம் செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய தகப்பனாருடைய ஆத்மாவே வீட்டுக்கு வந்து நீங்கள் அளிக்கும் அந்த காஃபியை சாப்பிட்டு விட்டு செல்கிறேன் என்றால் நல்லது பொல்லது அத்துணைக்கும் காரணமாக இருந்து செயல்படுவார். இந்த வினாடி இருந்து நீங்கள் காலையிலே அந்த காஃபியை வச்சுட்டு ஐயா உங்களை தான் நம்பி நாங்கள் எல்லா காரியம் செய்யணும்னு திண்ணீரை பூசிட்டு போன மாதிரி போங்க, அத்துணை நடக்கும் என்று சொன்னேன். இன்னும் அந்த வீட்டிற்கு சென்றால் நான் கேட்பேன், ஆஹா நீங்கள் சொன்னது அந்த இன்ஸ்டலேஷன் என்று சொல்வது எங்கள் தாத்தா ஆவி, தாத்தா ஆயிடுச்சு, அப்பா வந்து தாத்தா ஆயிடுச்சுன்னா அத்தனை நாள் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. இன்னும் அவரை பூஜித்து செய்கிறார்கள் என்றால் நான் சொல்லும் இதை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வரும். நாங்கள் ஆன்மீகத்தில் சொல்வது யஜ்ஞம், பஞ்சமகா யஜ்யம் என்று சொல்வோம். பஞ்சமகா யஜ்யம் என்று சொன்னால் அதிலே பித்ரு யஜ்யம் என்று ஒன்று உண்டு. பித்ருக்கள் என்றால் உன்னுடைய மூதாதைகள், அவைகளுக்கு நீ ஒரு என்ன சொல் பூஜை செய்த. அது கூட நண்பர் சொல்வார், ஏன் எங்கள் தாத்தா சின்ன தாத்தா தான் நல்லவர் செய்வார், பெரிய தாத்தா குடிகாரனாக இருந்தவர். அவன் நான் சொல்லுவேன், சின்ன தாத்தா உங்களுடைய குணங்கள் எனக்கு வரட்டுன்னு கேளுக்கோ, பெரிய தாத்தாவையும் கூப்பிடு வையாத. ஆக பெரிய தாத்தா நீங்கள் நல்லா இருக்கணும், ஆனால் அந்த ஒரு கெட்ட குணங்கள் வச்சிருந்தீங்களா அது எங்களுக்கு வராமல் பார்த்துக்கோங்க தாத்தா என்று அவர்களையும் அழைத்து வணங்கி அவருக்கு வேண்டியதை தந்து வேண்டாத எனக்கு கொடுத்துடாதுன்னு சொல்லியிருங்க. ஆக யாரையும் விட வேண்டாம், உன் பித்திருக்களை வைத்து தான் நீ வந்திருக்கிறாய் என்ற உணர்வு என்று சொல்லும்போது இதை வைத்தால் பார்க்கும்போது நீங்கள் இந்த நிகழ்ச்சிகளை வைத்து பாருங்கள், ஆவிகள் என்பது உண்டா இல்லையா என்ற சந்தேகத்தை நீங்களே விளக்கம் பெற்று உங்கள் மனதிலே பதிய வைத்து தீர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்த வாரத்திலிருந்து நாம் அந்த ஆவியோடு தொடர்பு கொள்ளுதல் என்பதை ஒன்றொன்றாக எப்படி என்று வேரியஸ் மெத்தட்ஸ் are there.
அதை அவைகளை வைத்து பார்த்து ஒன்று ஒன்றாக சொல்ல இருக்கிறேன். ஆக இத்தை 3 வகுப்புகளிலே நாம் பார்த்தது ஆவி என்பதால் வந்த நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகளை வைத்து உன்னுடைய இன்ஃபரன்ஸ் என்று சொல்லப்பட்ட முடிவு என்ன, ஆவிகள் உண்டா இல்லையா? சார் சொன்ன, சார் முருகன் கோயில் பண்ண, முருகனை யார் பார்த்தா? நீ பார்த்தியா நான் பார்த்தேனா? அப்படி வேலையோட நிற்கிறாரா? நம்புகிறோம், தெய்வ சக்தி என்பதை நம்புகிறோம். அந்த முருகன் அப்போ சக்தி பெற்ற வேலோடு இருக்கிறார், எங்களை எல்லாம் பாதுகாக்கிறார் என்று நம்புகிறோமே. அதே போல் ஆவி உண்டா இல்லையான்னு நான் இங்கே கூட மீட்டிங்கில் பேசும்போது, சார் ஆவி உண்டா இல்லையா, அதை பற்றி ஆராய்ச்சி என்ன, அதனோட பலன் என்ன கிடைக்கிறது என்று பார், அதை வைத்து நீ உன்னால் என்ன பலனை மற்றவர்களுக்கு செய்ய முடியும் என்று பார் என்றுதான் சொல்வேன் ஒழிய. ஆக இந்த ஆவி உலகத்தில் இது நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து விடுவீர்கள். இந்த 3 நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்ததிலிருந்து முடிவுக்கு வந்துவிடுவீர்கள். அடுத்த வாரத்திலிருந்து ஆவி உலகத்தோடு தொடர்பு கொள்ளுதல் எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். இன்னும் கூட கொஞ்சம் பேர் கேட்குறாங்க, சார் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க சார், அதுக்கு ஏதாவது ஃபீஸ் போட்டால் கூட நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு ஆவி உலகத்தோடு தொடர்பு கொள்ளும் தன்மையை கொடுங்க சார் என்று. அதை நான் என்ன சொல்கிறேன், இப்போ 3 வாரத்தில் ஆவி உண்டா இல்லையா முடிவுக்கு வந்துட்டீங்க. அடுத்து நான் பயிற்சி நடத்துகிறேன். அந்த பயிற்சியை ஓரளவுக்கு வேணா இல்லை எனக்கு நீங்கள் தான் சொல்லி கொடுத்து எனக்கு செஞ்சு கொடுத்து நான் பண்ணால் சொல்லுங்கள், அதுக்கு வழியாக பண்ணுவோம் நம்ம. நன்றி. ஆக அடுத்த வாரம் ஆவலோடு எதிர்பாருங்கள். தொடர்பு முறை 1 2 3 என்று ஆரம்பிப்போம், சொல்லுவோம். நன்றி.